பழனியில் சட்டவிரோதமாக ஆன்லைன் லாட்டரி விற்பனையில் ஈடுபட்ட 7 பேர் கைது. அவர்களிடமிருந்து 52,000 லாட்டரி சீட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. தமிழகத்தில் லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் அண்டை மாநிலமான கேரளாவில் விற்பனை செய்யப்படும் லாட்டரி சீட்டுகள் தமிழக எல்லையோர பகுதிகளில் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் கேரளாவில் விற்பனை செய்யப்படும் லாட்டரிகளை அடிப்படையாக கொண்டு தமிழகம் முழுவதும் சட்டவிரோதமாக ஆன்லைன் மூலம் லாட்டரி விற்பனை செய்யப்படுகிறது. சட்டவிரோதமாக விற்கப்படும் ஆன்லைன் லாட்டரிகளை வாங்கி ஏராளமானோர் தங்களது பணங்களை இழந்து வருகின்றனர். பழனியிலும் ஆன்லைன் லாட்டரி விற்பனை அதிகரித்துள்ளது. ஆன்லைன் லாட்டரி விற்பனையில் ஈடுபட்டவர்களை அவ்வப்போது போலீசார் பிடித்து வழக்கு பதிவு செய்த போதிலும் ஆன்லைன் லாட்டரி விற்பனை நடப்பது குறித்து பழனி துணை கண்காணிப்பாளர் தனஜெயனுக்கு தகவல் கிடைத்தது. இதை கண்காணிக்க குழு ஒன்று அமைக்கப்பட்டு பழனி பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதில் ஐயப்ப சீசன், தைப்பூசம் வரவுள்ள நிலையில் லாட்டரி சீட்டுகளை அச்சடித்து விற்பனை செய்வது தெரிய வந்தது. இதையடுத்து பழனி உட்கோட்ட காவல் கண்காணிப்பாளர் தனஜெயன் தலைமையிலான போலீசார் பழனியில் அனைத்து பகுதிகளிலும் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஆன்லைன் லாட்டரி விற்பனையில் ஈடுபட்ட பாஸ்கரன், மணிகண்டன், நாகராஜ், செல்வராஜ், முத்துராஜ், ஈஸ்வரன், சக்திவேல் ஆகிய 7 பேரிடமிருந்து 52,000 லாட்டரி சீட்டுகளும் 7,000 ரூபாய் ரொக்கப்பணமும் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் 7 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.